ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Granny chapter three remake game தான் பார்க்க போகிறோம். முதல்ல எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இந்த கேம் வந்து நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக தான் போடுறோம். இதில் ஹைலைட் என்னென்னா நம்ம கிளவி கையில் வந்து பட்டாசு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிராணி ஒன்றில் ஒரு ஸ்பைடர் கிளவி வரும்ல, அதையும் இந்த கேமில் கொடுத்து வச்சுருக்காங்க. அதோடையும் நம்ம விளையாட போகிறோம். அதில் என்ன ஸ்பெஷல் பவர்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க, அதாவது அது வாயிலேருந்து ஃபயர் பால் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரி. அதனால அதுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் விளையாடணும்.
பேராண்டி, உன்னை பறக்க விட நிறைய பட்டாசு இருக்கு, உள்ளவா.
அப்படியா பாட்டி, அப்படியா?
ஏய் உள்ள வாடா, உன்னை படுக்க போட்டு பத்தாயிரம் வாழா கொளுத்துறேன்.
டாய் ஓவராக பேசினா ஆட்டம் பாம்பை கொளுத்தி அன்றாயிரில் போட்டு விட்ருவேன். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Day one.
Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா கிராணி மேரத்தானோட ரெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம Granny four the rebellion game play போட்டிருப்போம். அதை இன்னும் பார்க்கலனா நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்மேட் கேமு. இதில் வந்து நம்ம என்ன எஸ்கேப் பண்ண போகிறோன்னா, வீட்டுக்கு வெளியில் ஒரு ஏர் பலூன் இருக்குது. அந்த ஏர் பலூன்லனா நம்ம இன்றைக்கி எஸ்கேப் பண்ண போகிறோம். ஓகே, இதை பாருங்கள், புது இடமா இருக்குது. இது வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும்னு போட்டிருக்கு. ரைட்டு, வழக்கம் போல் நம்ம என்ன பண்ணுவோம், கீழே போய் அந்த ரோபோ மண்டையனை கத்த விட்டு நம்ம போய் ஒளிஞ்சுப்போம். ஓகே, கத்த ஆரம்பிச்சிட்டான். இப்போ நம்ம நேராக போயிட்டு ஒளிஞ்சுப்போம். ஐயோ என்னதுடா அது? ஆ ஒளியணும். ஆ ஒளிஞ்சாச்சு. இப்போ அந்த கிழவனும் கிழவியும் கீழே போயிடுவாங்க.
ஏய் கீழே இருக்கியா? இருறா.
ஓகே, ரெண்டு பேரும் கீழே போயிட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே மேலே ஓடிடுவோம். ஓகே, இப்போ அப்படியே அவங்க வரத்துக்குள்ளே நேராக மேலே ஓடிடுவோம். இந்த கதவு வந்து திறந்தே இருக்கட்டும், அப்போ தான் அவங்க வருவாங்க. ஓகே, இப்போ இந்த படிக்கட்டு வழியாக நேராக மேலே ஏறிட்டு நம்ம ஃபஸ்ட்டு டாப் ஃப்ளோருக்கு போயிட்டு ஆ ட்ராப்பு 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 ஃபஸ்ட்டு இந்த டாப் ஃப்ளோரில் இருக்கிற இந்த செக்யூரிட்டி ரூம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விட்ருவோம். செக்யூரிட்டி ரூமா இல்லை கண்ட்ரோல் ரூமான்னு தெரில, ஏதோ ஒரு ரூமு. இது வந்து திறந்து விட்ருவோம். ஓகே, திறந்தாச்சு. இப்போ நம்ம நேராக அந்த படிக்கட்டு வழியாக ஏறி நம்ம வந்து மேலே ஏறிடுவோம். ஓகே, இப்போ நேராக மேலே வந்தாச்சு. இப்போ வந்து இந்த ரூம்குள்ளே குதிச்சு எதுனா இருக்குதான்னு பார்ப்போம். ஓகே, இது என்னதுடா? தொட்டிலா? தொட்டிலில் ஒன்றும் இல்லை. என்ன வீல் சேரா? ஓகே, இங்கே என்னதுடா? கடிகாரம். இதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஆ என்னதுடா அது? சங்க சக்கரத்தை கொடுத்துருக்கீங்க, இதை வச்சு நான் என்னடா பண்ணுறது? தீப்ப. ஓகே, தூக்கி போட்டாச்சு. இது என்னதுடா? பொட்டி. ஆ ஏங்க இங்கே பாருங்க, வெடிகுண்டு இருக்குது. சூப்பரு. இன்னைக்கு இதை வச்சே தீபாவளி கொண்டாடிட வேண்டியதான். ஓகே, போட்டுருவோம். ஐயோ
பேராண்டி மேலதான் இருக்கியா? இந்தா வாங்கிக்க. ஹாப்பி தீபாவளி. ஐயோ
ஆ, இதுக்கு பேர் தான் தன்வினை தன்னை சுடுங்கிறது. ஓகே, இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஆ, ஏங்க கத்திரிக்கோள். ஓகே, இந்த கத்திரிக்கோள் நமக்கு தேவைப்படுது. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த லிஃப்ட்டு வழியாக கீழே போயிடுவோம். ஓகே, கீழே குதிச்சாச்சு. இப்போ வந்து இங்கே யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை. ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த கதவை ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓகே, இந்த கதவெல்லாம் கூட கிளவி திறக்காமல் வச்சுருக்கு பாருங்களேன். ஓகே, திறந்தாச்சு. இதை இங்கே போட்டு இங்கே எதுனா கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓப்பன், ஒன்றும் இல்லை. Open open open. ஆ ஆ என்னது இது? ஆ, வெப்பன் கீ கிடச்சிருக்கு. சூப்பரு. ஓகே, இப்போ நம்ம நேராக போயிட்டு கல் பொறுக்கிடுவோம். கல்லை பொறுக்கிட்டு அந்த கிளவி வந்து இப்போ செத்துப்புட்டா. அவளே வெடியை போட்டு அவளே செத்து போயிட்டா. கிழவன் தான் இருப்பான், அவன் கையில் வேற கன்று இருக்கும், கிட்ட போனால் சுட்டு போடுவான். ஓகே, இங்கே ஒரு கல் இருக்குது, இதையும் எடுத்து வச்சுப்போம். பக்கத்தில் ஒரு கல். ஓகே, மூணு கல்லையும் எடுத்தாச்சு. இப்போ நேராக போயிட்டு வெப்பன் ரூமுக்கு போய் வெப்பனை தூக்கி அந்த கிழட்டு பையன் மண்டையிலேயே அடித்து படுக்க போடுறது தான் ஒரே வேலை. அதுக்கு முன்னாடி அவன் இருக்கானான்னு பார்த்து கேர்ஃபுல்லாக போனோம். ஓகே, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அந்த கதவு திறந்துருக்கு. இல்லை இல்லை. ஓகே, யாரும் இல்லை. போடா போடா போடா, வெப்பனை தூக்குறா. டேய், இப்போ வாங்கடா பார்ப்போம். என்னதுடா அது, இங்கே ட்ராப் இருக்குது. ஓகே, கிழவன் இங்கே இருக்கானா? யாரும் இல்லையே. இப்படியே அதை எடுத்துகிட்டு இங்கே நான் வருவோம். இங்கேயும் யாரும் இல்லை. ரைட்டு, நம்ம வெப்பன் எடுத்தோன்னே எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க போல்.
பேராண்டி இங்க இருக்கியா?
சாவடி கிளவி. ஓகே, போட்டு தள்ளியாச்சு. டேய் இளநி கூட்டு தலையா, சீக்கிரம் வாடா. என்னடா இவ்வளோ நேரம் ஆகியும் வரமாட்டேங்கிற? டேய், வரப்போறியா இல்லையாடா இப்போ?
டேய், நீ இங்கதான் இருக்கியா? உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்டா.
ஐயையோ, பார்த்துட்டானே. வாடா வாடா வாடா, வா வா வா, இந்தா சுடு, செத்துப்போ. ஐயையோ,
Day two.
போன தடவை கோட்டை விட்டா மாதிரி இந்த தடவை கோட்டை விடாமல் விளையாடுவோம். ஓகே, இந்த வாட்டி மறுபடியும் கீழே போயிட்டு சத்தத்தை போட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கீழே கூப்பிட்டுட்டு நம்ம மேலே போயிட்டு வெப்பன் எடுத்து திரும்ப அவங்கள அட்டாக் பண்ணிவிட்டு வேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ நேராக மறுபடியும் கீழே போயிட்டு இந்த ரோபோ மண்டையனை கத்த விட போகிறோம். டேய் கத்துறா கத்துறா. ஓகே, இவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். இப்போ நம்ம நேராக போய் ஒளியிலனா நம்ம கதை முடிஞ்சிடும். ஓகே, ஒளிஞ்சாச்சு. இந்த கதவை மூடிடுவோம். ஓகே, இப்போ நம்ம அப்படியே இங்கே வந்துட்டோம் மேலே ஏறி. இப்போ சத்தமில்லாத போய் ஐயோ
ஏய், நீ இங்கதான் இருக்கியா?
ஐயோ, பார்த்தீங்களா ஃபயர் பால் அடிக்குது. இது வேற இந்த கேமில் இருக்குல்ல, இதை நான் பார்க்கவே இல்லைங்க. இப்போ தாங்க கவனிக்கிறத. இத்தனை நேரம் எங்கே போயிருக்கோம்?
உன்னை அடுப்புல போட்டு வறுத்தெடுக்க மசாலா அரைக்க போயிருந்தேன்டா.
எந்த மசாலாவா? ஐயோ, பின்னாடியே வருதே. ஓடி போய் இங்கே ஒளிஞ்சிட்ருவோம். ஓகே, ஒளிஞ்சாச்சு.
ஏய், கட்டில் கடியில ஒளிஞ்சுக்கிட்டியா?
எவ்வளோ நேரம் தான் அந்த கட்டில் கடியிலேயே ஒளிஞ்சிருக்கியான்னு நானும் பார்க்கறேன். எப்படி வெளியில வந்துதானே ஆகணும்.
ஐயையோ, பேச்சிலேயே வில்லங்கமாக இருக்கே. ஓகே, இது போகிற வழியும் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு போவோம். ஓகே, இப்போ தான் பொறுமையாக போகுது. இது போ பொறுமையாக அது பின்னாடியே போவோம். இங்கே பாருங்க, கேமராலாம் இருக்குது, சிசிடிவி கேமராலாம். கேமராவில் அது எங்கே போகுதுன்னு தெரியுது. ஐயையோ, சத்தம் போட்டுடுச்சே. இப்போ அந்த கிளவி கிழவன் வேற வருவானே. ஐயையோ
ஏய், எங்க ஒன்னாலும் உன்னால தப்பிக்கவே முடியாதுடா. ஓடாதடா, நில்லு.
ஐயையோ, மறுபடியும் இந்த கட்டில் கடியிலே ஒளிஞ்சுப்போம். இது ரெண்டாவது வாட்டி. ஓகே, திரும்ப அது போகிற வழியும் இங்கேயே இருந்துட்டு போவோம். ஓகே, ஒரு வழியாக நம்ம கைக்கு வெப்பன் வந்துருச்சு. இனி நமக்கு தைரியம் வந்துருச்சு. டே, இப்போ வாங்கடா பார்ப்போம்.
பேரண்டி, என் பொண்ணு எப்படி துரத்தினா சொல்லு. சரி இந்தா வைக்க.
சாவுடி கிளவி. ஓகே, ஜஸ்ட் மிஸ்ஸு. கொஞ்ச நேரத்தில் நம்ம மேலே போட்டிருக்கோம் அந்த வெடி. டேய் சாவுடா. ஓகே, இவனையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ இந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் போகணும். அந்த ஸ்பைடர் கிழவிட்ட மட்டும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவள் வாயிலேருந்து ஃபயர் பால் விட்றா, அதுலேயே நம்மளை போட்டு தள்ளிடுவா போல். இப்போ இந்த காக்கா கிட்ட பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு இருக்குது. ஓகே, யாரோட ஐடி கார்டாக இருக்கும் தெரியல. ஐடி கார்டெலாம் இந்த கேமில் கொடுத்து வச்சுருக்காங்க, என்னன்னு தெரில. ஓகே, இப்போ நம்ம வந்து நேராக கீழே போயிடுவோம். இந்த துப்பாக்கியை வந்து அந்த கிழவனுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு இடத்துல வைக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்து பொறுமையாக போவோம். அந்த ஸ்பைடர் கிழவி எங்கே வேணா இருப்பா, இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா. பார்த்தா நம்மளை லபக்குன்னு பிடிச்சிருவா. ஓகே, இப்போ இந்த துப்பாக்கியை நேராக கீழே போயிட்டு அங்கே வந்து ஒரு கிளாஸ் வச்சு அடைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து டபார்னு சுட்டு திறக்கணும். அதை அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, இப்போ நேராக கீழே போவோம். இந்த டோரை வந்து நம்ம திறக்கணும். ஏங்க இங்கே பாருங்க, கிளவி ட்ராப் போட்டிருக்கா. ஓகே, டமால். ஓகே, சுட்டாச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னவோ பிரிட்ஜு மாதிரி ஒன்று இருக்குது. அது நமக்கு தேவையுள்ள பொருள். ஓகே, இப்போ வந்து இந்த க்ரோபாரை வச்சு இங்கே பக்கத்தில் இந்த பொட்டியில் எதுனா இருக்குதா? ஜென்ரேட்டர் கேபிள், அதை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு எதுக்கு. ஓகே, இப்போ நேராக போயிட்டு இதை எடுத்துகிட்டு நம்ம நேராக வெளியே போயிடுவோம். இது வந்து நம்ம எஸ்கேப்புக்கு ஒரு முக்கியமான பொருள். இதுதான் நம்ம வந்து பிரிட்ஜு மாதிரி இதை வச்சு தான் தாண்ட போகிறோம். ஓகே ஓகே இப்போ இதை நேராக அப்படியே கொண்டு போயிட்டு இங்கே வந்து வச்சுருவோம். இங்கே தான் வைக்கணும். ஓகே, பதக்கே வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன கத்திரிக்கோல் எடுத்தோம்ல, அது வந்து தேவைப்படுது. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரே கம்பஸ்டர்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து பக்கத்துலேயே கிடச்சிருச்சு. இது ரொம்ப முக்கியமான பொருள். இது மாதிரி இன்னும் ரெண்டு கம்பஸ்டர் இருக்குது வேறு வேறு கலரில், அதை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ இந்த கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்து அந்த செயினை வந்து கட் பண்ணி விட்ருவோம். இப்போ நேராக அப்படியே போயிட்டு ரெண்டு பக்கமும் செயினை போட்டு வச்சுருப்பாங்க, அதை அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இங்கே போட்டு நம்ம அப்படியே கீழே போவோம். ஓகே, இப்போ அப்படியே பொறுமையாக போவோம்.
ஐயோ, ஏங்க இங்கே பாருங்க, கிளவி இருக்கா. நைஸாக ஓடிடணும் அப்படியே. ஐயோ,
ஏய் ஓடாதடா, நில்லு, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்.
டாப்புன்னு இந்த கதவை மூடிட்டு ஓடிடுவோம். ஐயோ, அந்த கிளவி வேற அங்கே நிற்கிறாளே, ரெண்டு பேரும் சேர்ந்து துரத்துவாங்களா?
ஏய் இப்ப பாரா.
ஐயோ, ஏங்க இங்கே பார்த்தீங்களா ஃபயர் பாலு? ஓகே, இவ தலையை சுற்றி என்னதா நட்சத்திரம் சுற்றுது. ஐயோ வந்துட்டாங்க, ஓடு ஓடுங்க ஓடு.
ஏய்
ஐயையோ, பின்னாடியே துரத்திட்டு வராளே, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. எப்போ வேணாலும் அவள் ஃபயர் பாலை நம்ம மேலே போடுவா. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து ஓடிடுவோம். ஓகே, இங்கே வந்து நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக ஓடணும். வெட்ட வெளியாக வேற இருக்குது, சொல்ல முடியாது, லபக்குன்னு பிடிச்சிருவா வேற.
ஏய் இப்போ நீ எரிஞ்சு சாம்பலா போற பாரா.
ஐயையோ, ஃபயர் பாலை போடுறாளே. ஐயையோ, என்ன தெரியுங்க அது, அவள் போட்ட பால் அவளே அட்டாக் பண்ணது போல. ஓகே, ஐயையோ துரத்துறாளே, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயையோ
ஏய் தப்பிச்சா ஓடுறா, இருடா, உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
ஐயையோ, இவளுக்கு அந்த கிழவன் கிழவியே பரவாயில்ல போல இருக்குது. என்ன நின்றுட்டா? ஓகே, ஏய் கிழவி,
ஏய் யார போத்துறா கிளவின்னு சாவுடா.
ஐயையோ.
Day three.
ஏங்க இதுக்கு மேலே அந்த எட்டுக்கால் பூச்சிக்கிட்ட என்னால் விளாட முடியாது. ஓகே, இப்போ நம்ம பொறுமையாக அந்த கதவை திறந்துட்டு மறுபடியும் சத்தத்தை போட்டு ஓடிடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், கன்னை இங்கே தானே போ கீழே போட்டு வச்சோம், அதை எடுத்துகிட்டு முதல்ல தாத்தா பாட்டியை போட்டு தள்ளிடுவோம். அதுக்கப்புறமா அந்த எட்டுக்கால் பூச்சியை போட்டு தள்ளலாமா வேணாமான்னு பார்ப்போம். ஓகே, இதில் வந்து ஒரு புல்லட்டு தான் இருக்குது. இங்கே பக்கத்தில் தான் எங்கேயோ புல்லட்டு பார்த்தோம். ஆ, இங்கே இருக்குது. சூப்பரு. இப்போ இதை வச்சு நம்ம நேராக தாத்தா பாட்டியை போட்டு தள்ளிடுவோம். ஓகே, ஏய் கிளவி இங்கே வாடி. என்னதுடா அது ட்ராப்பு போடே. ஏய் கிளவி கீழே வாடி.
பேரண்டி, உனக்கு வாங்கினது பத்தாதா?
வாங்கினதை திருப்பி கொடுக்க தான் பாட்டி நான் இங்கே வந்திருக்கிறேன்.
அப்படியா பேரண்டி, அப்படியா? இந்தா வாங்கிக்க. அம்மம்மா.
பாட்டி உங்கள் வாயிலேருந்து வெத்தலை பாக்கு விழுந்துருச்சு. தாத்தா சீக்கிரம் வாங்க.
ஏய், நீ இங்கேயா இருக்கிய?
ஆமாண்டா கிழவா.
ஏய், உன்னை விட மாட்டேன்டா.
சாவுடா கிழவா. ஓகே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ வந்து அந்த ஸ்பைடர் கிழவி கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா அவள் ஃபயர் பாலை மூஞ்சிலே அடிக்கிறா. ஓகே, இப்போ வந்து இந்த ட்ராப்லேயும் இதை போட்டு எடுத்துருவோம். ஓகே, பார்த்து போனோம். மேலே இருக்காளா? ஆஹா, யாரும் இல்லை. ஓகே, இப்போ நேராக மேலே ஏறிடுவோம். இப்போ நேராக மேலே ஏறிட்டு நம்ம வந்து டாப் ஃப்ளோருக்கு போயிடுவோம். ஓகே, போயாச்சு. இப்போ நேராக இந்த துப்பாக்கியை இங்கே போட்டுட்டு நம்ம வந்து ஸ்லிங் ஷாட் எடுத்தோம்ல உண்டிகோல், அதையும் வந்து இங்கேயே போட்டு வச்சுருவோம். எங்கடா போட்டேன்? எங்கடா அது? டேய் ஒளிச்சு வச்சுட்டு தரமாட்டிங்களாடா? ஆ, இங்கே இருக்கா? ஓகே, இது இதையும் எடுத்து மேலேயே போட்டுருவோம். ஏன்னா நம்ம வெப்பன்லாம் வந்து கீழே போட்டோம்னா அந்த கிழவன் வந்து எடுத்துப்பான் அந்த துப்பாக்கியை. ஓகே, இது வந்து இங்கே போட்டு வச்சுருவோம். கீழே யாராவது வந்தாங்கன்னா அவங்கள போட்டு அடிக்க கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த துப்பாக்கியுமே வந்து இங்கேயே போட்டுருவோம்.
இது என்னதுடா இங்கேயே விழுந்திருக்கு? கீழே தானே போட்டேன். ஓகே, அதை கீழே போட்டுருவோம். ஓகே, விழுந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது வழியாக நேராக உள்ளே குதிச்சிருவோம். அவன் குதிச்சாச்சு. இப்போ வந்து இன்னொரு வெடிகுண்டு எடுத்துகிட்டு நம்ம நேராக அண்டர் கிரவுண்டுக்கு போனோம். ஓகே, இப்போ நேராக இங்கே வந்துட்டு இந்த புது இடம் சொன்னேன்ல, இங்கே இந்த வெடிகுண்டை போட்டுட்டு இங்கே ஓடி வந்துடணும். ஓகே, வெடித்து செதறிடுச்சு. இப்போ நமக்கு வந்து புது வழி வந்து அன்லாக் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா புது இடம். ஓகே, இங்கே ஒரு சந்து போகுது. இது என்னது? ஓகே, இதை அப்புறம் வந்து பார்ப்போம். இந்த இடத்துலலாம் நம்ம தேடி பார்க்கணும். இதை வந்து ரொம்ப புது இடம் மாதிரி தான் தெரியுது இந்த கிராணி த்ரீலேயே. ஓகே ஓகே இப்போ நேராக போயிட்டு இந்த ரூம்குள்ளே எதுனா இருக்குதான்னு பார்ப்போம். இது என்னதுடா இதுக்குள்ளே? ஆ, ரெட் கம்பஸ்டர், சூப்பரு. இப்போ நமக்கு வந்து ரெண்டாவது கம்பஸ்டர் கிடச்சிருச்சு. இதையும் எடுத்துகிட்டு நம்ம அங்கேயே போடணும். அதுக்கு முன்னாடி இந்த சந்துக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ, என்னதுடா அது ஓடுது? டிக்கு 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 டிக்குன்னு சவுண்டு வேறு கேட்குது. ஓகே, உள்ளுக்குள்ளே போக விரும்பலை, ஏதோ வில்லங்கம் காத்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே என்னது? என்னதுடா அது? ஓ, இதுவா? ஓகே, இது அந்த கிராணி டூவில் வருமே அதானே. இதையும் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ரைட்டு, இப்போ இதை நேராக மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இதையே வெளியே போய் போட்டு வந்துடுவோம். ஓகே, பார்த்து பொறுமையாக போகணும். ஐயையோ, கிளவி வந்துட்டாளே.
பேராண்டி இங்கதான் இருக்கியா?
ஐயையோ, ட்ராப்பில் மாட்டிக்கிட்டேனே.
இந்த வாழ்க்கை பேராண்டி, நம்ம எல்லாம் தீபாவளி கொண்டாடலாமா? இந்த வாழ்க்கை ஹாப்பி தீபாவளி.
ஐயையோ, கிளவி வெடியில் மாட்டிக்கிட்டேனே. ஓகே
Day four.
Okay, அங்கே சுற்றி இங்கே சுற்றி டே ஃபோர்க்கே வந்துட்டோம். இதுக்கு மேலேயும் நம்ம தப்பிக்கலைன்னா அவ்வளோதான். ஓகே, இப்போ நேராக நம்ம வந்து வெளியே போயிடுவோம். ஓகே, நம்ம போட்ட ரெட் கம்பஸ்டர் வந்து இங்கே தான் இருக்குது. இதை நேராக எடுத்துகிட்டு நம்ம மேலே போயிட்டு கீழே போட்டுட்டு வந்துடுவோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வந்து போட்டுருவோம். ஏன்னா இங்கே தான் வந்து ஏர் பலூன் இருக்குது. ஓகே ஜி போ. ஓகே, போட்டாச்சு. இப்போ இந்த உண்டிகோல் எடுத்து நம்ம வந்து கிழவன் கிழவியை போட்டு தள்ளணும். ஓகே, இப்போ வந்து கிழவனையும் கிழவியும் நம்ம போட்டு தள்ளிடுவோம்.
பேராண்டி எங்கேயா இருக்கேன்?
சாவடி கிழவி, ஏய் உன்னை விட மாட்டேன்டா, செத்து போடா கிழவா. ஓகே, இவனையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போ இந்த துப்பாக்கியை வந்து எடுத்தாச்சு. இவன்ட்டேருந்து வந்து இந்த துப்பாக்கியை ஒளிச்சு வைக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து ரெண்டு கல் பொறுக்கியிருக்கோம். இந்த துப்பாக்கி எங்கேயே போட்டு நம்ம வந்து அந்த கத்திரிக்கோலை வச்சு அந்த செயினை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ நேராக போயிட்டு இந்த கத்திரிக்கோலை எடுத்து இந்த ரெண்டு பக்கமும் சங்கிலி வச்சுருக்கோம். அந்த சங்கிலியை வந்து அறுத்துருவோம். ஒன்று ஆ ரெண்டு. ஓகே, தூக்கி போட்டுருவோம். இப்போ வந்து கிரே கம்பஸ்டர் எடுத்து நம்ம வந்து இந்த பலூனில் வந்து வச்சுருவோம். இதான் பலூனு. ஓகே, ஒரு கம்பஸ்டர் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரெட் கம்பஸ்டர் எடுத்தோம்ல, இதையும் கொண்டு போய் வச்சுருவோம். ஓகே, அப்படியே நேராக போயிட்டு இதையும் வந்து இந்த சைடே வச்சுருவோம். ஏ பச்சக்கே. ஓகே, வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு கம்பஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு குச்சி, ஒரு தீப்பொட்டி, இது மூணு தான் தேவைப்படுது. இது இருந்தால் நம்ம வந்து இப்போவே எஸ்கேப் ஆகிடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த கன்னை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கிழவனுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் போட்டு வரணும். கிழவன் ஏறாத இடம்னா நம்ம டாப் ஃப்ளோர் தான், அந்த காக்கா இருக்கிற இடம், அங்கேயே போய் போட்டு வந்துடுவோம். இப்போ நேராக போயிட்டு, ஏங்க இதே இடத்துலையே அந்த கிழவி ட்ராப் வச்சுட்டே இருக்குங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்து மேலே ஏறிட்டு இந்த துப்பாக்கியை வந்து இங்கே போட்டு வச்சுருவோம். ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ளூ கம்பஸ்டர் வந்து அந்த பக்கம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஆ இங்கே தான் இருக்குது. ஓகே, இதையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து கீழே குதிச்சிருவோம். ஓகே, குதிச்சாச்சு. இப்போ இந்த ப்ளூ கம்பஸ்டரையும் கொண்டு போய் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து தீப்பொட்டியும் ஒரு கட்டையும் தான் தேவைப்படுது. அது வேறு எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்குள்ளே இந்த கிழவன் கிழவி வந்தால் அவங்கள வேறு போட்டு தள்ளணும். ஓகே, இப்போ இதை நேராக எடுத்துகிட்டு போயிட்டு மேலே வந்து சொருகிடுவோம். ஏ பச்சக்கே. ஓகே, சொருவியாச்சு. இப்போ வந்து மூணு கம்பஸ்டரையும் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து நெருப்பு வச்சு காட்டினா போகிறோம், பலூன் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து தீப்பொட்டி தேவை, அப்புறம் ஒரு கட்டை தேவை. ஓகே, இந்த ரூம்குள்ளே என்ன இருக்குது? ஆ, தீப்பொட்டி கிடச்சிருச்சு, சூப்பரு. இந்த தீப்பொட்டி எடுத்துகிட்டு நம்ம நேராக போயிட்டு அந்த கட்டை இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும். அந்த கட்டை இந்த காரில் தான் பார்த்தா மாதிரி ஒரு இது ஞாபகம். ஓகே, இருக்குதா? ஆமாங்க, இங்கே தாங்க இருக்குது. ஓகே, இந்த கட்டையை கொளுத்திட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, கட்டை எரியுது. இப்போ நேராக போயிட்டு பலூனுக்கு வந்து நம்ம ஹீட்டு கொடுத்துட்டோம்னா பலூன் வந்து நமக்கு ரெடி. அதுக்குள்ளே கிழவன் கிழவி வரக்கூடாது. ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த பலூனில் வந்து இந்த கட்டையை வந்து வச்சுருவோம். ஓகே, ஏ பச்சைக்கே. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலை எல்லாமே முடிஞ்சுது. பலூன் வந்து வந்து சைடில் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ்னு ஏறுதுல்ல, அது ஃபுல்லானவுடனே நம்ம பலூன் மேலே ஏறி தப்பிச்சுட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, அது வழியும் நம்ம வெயிட் பண்ணணும். இது என்னது? ஆக்சிலேட்டர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ் ரெடி. இப்போ வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுன்னு ஏறிட்டே போகுது. ஓகே, பலூன் வந்து கூடிய சீக்கிரம் நமக்கு ரெடி ஆக போகுது. Okay, ninety six ninety seven. Okay, balloon ready, super. இப்போ பலூன் மேலே ஏறி தப்பிச்சிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, ஒரு வழியாக நம்ம தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ஒரு வழியாக கிராணி த்ரீல வந்து இந்த ஏர் பலூன் எஸ்கேப் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஓகே, பாருங்கள் கட்சின்னு நம்ம வந்து தப்பிச்சு போயிட்டுருக்கோம். ஓகே, இங்கே வந்து கிழவன் கிழவி நிற்கிறாங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாம் வெடியை பார்த்து வெடிங்க. ஓகே, பாய்.